ஹாய் விவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஃபார்மிங்ல தாலிக்கொடி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஷாப்புக்கு வந்த மாடல் இது, நியூ கலெக்ஷன் இது. அதாவது மூணு பவுன்ல இருந்து பத்து பவுன் அந்த மாதிரி ரொம்ப ப்ராட் டிசைன்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நான் கழுத்துல வேர் பண்ணிருக்கிற இந்த டிசைன் நீங்க பாருங்க. அச்சசலா பாக்குறதுக்கு தங்கம் போலவே இருக்கு. தங்கத்துல இருக்கிற அதே வெயிட் முதற்கொண்டு நமக்கு வந்துட்டு சூப்பரா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு அச்சசலா தங்கம் போலவே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப லீன் டிசைன்ஸ்ல இருந்து ப்ராட் டிசைன்ஸ்ல இருந்து லென்த் வெரைட்டிஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் கேட்டீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு கேரண்டியும் கொடுத்துருக்காங்க. கேரண்டி வந்து சிக்ஸ் மந்த் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு அச்சசலா தங்கம் போலவே இருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு. நம்ம வேர் பண்ணும் போது உப்பு தண்ணி பட்டாலோ இல்ல வேர்வை தண்ணி பட்டாலோ எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணலாம். சிக்ஸ் மந்த் வந்து நமக்கு வாரண்டி இருக்கு. ஸோ அஞ்சு பவுன் பத்து பவுன் மதிக்கத்தக்கதான் இருக்கு. ஸோ வந்துட்டு கோல்டில் வந்துட்டு பல லட்ச ரூபாய் இருந்தால் தான் இந்த மாதிரி நம்ம வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போதைக்கு வாரண்டியில் நமக்கு சூப்பராக வந்துட்டு ஃபார்மிங்ல நமக்கு கிடைக்குது. வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் நம்ம ஷாப்ல வந்துட்டு கொரியர் வசதி இருக்கு. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல தளவாய் தெரு, வசந்தபாலா ஐம்பொன் jewellery shop, Madurai. Thank you, bye.